அன்பானவர்களே, இப்போது நம்ம பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் இருக்கிறார்கள் இல்லை, பாடலாசிரியர். அவருடைய பாடல்களில் ஒரு பாடல், அந்த அந்த வரிகள் பாருங்கள். இருக்கிறது எல்லாம் பொதுவாக இருந்துட்டா எடுக்கிற எண்ணம் வராது, திருடுற எண்ணம் வராது. That means பொது, ரைட்டா? இப்போ அது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆதிவாசிகள்கிட்ட வந்து நம்ம முன்னோர்கள் தான் இப்போ ஆதிவாசிகள். இன்றைக்கி அவங்ககிட்டயும் பார்க்கலாம். ஒரு குழு அப்படின்னு சொன்னால் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு ஒரு இருபது பேர் முப்பது பேர் கொண்ட குழுக்கள் இன்றும் லட்சக்கணக்கான தீவுகள் இருக்குது, இன்றும் வாழ்கிறார்கள். அந்த டென் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் அந்த இருபது முப்பது பேர் குழு பேர் அங்கே வரக்கூடிய பூனை கீனை முயல் கீழே அதை வேட்டையாடி சாப்பிடுவாங்க. மனிதர்களை மனிதர்கள் பெரிதாக அடித்து கொள்ள மாட்டார்கள். ஒரு டென் கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ், அந்த குழு நீ அங்கே இருந்துக்கோ, நான் இங்கே இருந்துக்கிறேன். இங்கே ஒரு ஐந்து வருடத்துக்கு ஒரு வருடம் ஏன் மாறுவார்கள். ஏன்னா மண் செத்து போகும், மண் வளம் அங்கே இல்லாமல் நம்ம விவசாயமோ அதுவோ இதுவோ எதுவும் செய்ய முடியாது. ஸோ அவங்க அப்படியே மாறிட்டே இருப்பாங்க. நாடோடிகள் அப்புறம் காட்டுக்குள்ளார எங்கே வேணாலும் இருப்பாங்க. ஆனால் இங்கே நாட்டுக்குள்ளே இருக்கிற திருட்டு ராஸ்கல்ஸ் எல்லாத்தையும் அமைக்க வச்சுன்னு இருக்கிறான். எல்லாத்தையும் ஒருத்தவங்களையும் அமைக்க வச்சுன்னு இருக்கிறான், ரெண்டு பேரும் அமைக்க வச்சுன்னு இருக்கிறான். ஏழை மக்கள் எல்லாருமே அன்னக்காவடிகளாக கேவலம் இந்த அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் கூட மனதில் வந்து என்னது நம்ம இது இது இல்லாமல் ஒரு ஒரு விருப்பம் இல்லாமல் அவனுங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு அவனுங்களுக்கு போயிட்டு கொடி கொடி பிடிக்கிறது, கஞ்சா கடத்துறது. குஜராத்தில் வந்து குஜராத் தான் வந்து கஞ்சா கடத்துறதுக்கு வந்து மிகப்பெரிய ஹப்புன்னு சொல்கிறாங்க குஜராத். அங்கே நாங்கள் அங்கேருந்து தான் கஞ்சா எல்லா நாடுகளுக்குமே வந்து மூட்டை மூட்டையாக மூட்டை மூட்டையாக கஞ்சா வந்து கடத்தப்படுது சொல்கிறாங்க. அப்போ ஏன் வந்து நம்ம ஒரு பிரதம மந்திரி அவர்கள் அதை வந்து கண்டுகொள்ளாமல் இருக்கிறாங்க? அதெல்லாம் வெரி சிம்பிளுங்க. அதுதான் இருக்கிறதெல்லாம் பொதுவாக. இதை வந்து சரி செய்யணும்னா நாங்கள் நீங்கள் ஃபாரின் எடுத்துங்க, எங்கே பார்த்தாலும் கேமராஸ் இருக்கும், எங்கே பார்த்தாலும் கேமராஸ் இருக்குங்க. செகண்ட்லங்க அஞ்சு நிமிஷத்துலங்க எவ்வளோ பெரிய குற்றத்தை கூட கண்டுபிடிக்க முடியும். ஏங்க இங்கே கேமரா வசதி இல்லை? அப்படியே கேமரா இருந்தால் கூட ஏங்க வேலை செய்ய மாட்டேங்குது? ஏன்னா எல்லாருமே குற்றவாளிகள், எல்லாமே அவளை அவன் சிக்குவான். இவன் கேமரா எடுத்துன்னு போனால் ஓடுறாங்க கிட்ட, ஐயோ ஐயோ கோயில் எடுக்கக்கூடாது, இங்கே எடுக்கக்கூடாது, ரோட்டில் எடுக்கக்கூடாது, எங்கேயுமே எடுக்கக்கூடாது. ஏன் எடுக்கக்கூடாது? ஏன்னா இவன் திருட்டு பையன் மாட்டிப்பான். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னாக்க, பாவம் ஒரு பெண் பாதிக்கப்பட்டுச்சே, அதை ஃபோட்டோ எடுத்து அதை வீடியோ எடுத்து அதை வச்சு வாழணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கேவலமான தமிழை ஒருத்தவன் ரெண்டு பேர் இல்லைங்க, லட்சக்கணக்கான கோடி பேர்கள் இங்கே இருக்கான். எவ்வளோ அசிங்கம் அது, ஈனம். அதெல்லாம் கடவுளுக்கு கண் இருந்தால் என்னைக்கும் அவனை அங்கேயே கொண்டு இருக்கும். என்ன பண்ணுறது?